ஆ.
அம்மா.
காலை வணக்கம்.
காலை வணக்கம் தங்கம். இன்றைக்கி வந்து காலையில் என்ன வேலை செய்ய போகிறேன்னா, வீட்டுக்காரும் பையனும் வேலை கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி லீவுன்னு நினச்சேன், ஆனால் வேலை இருக்குன்ட்டாங்க. சரி டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள ஒரு மீன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு துணியெல்லாம் துவைச்சி போட்டு மழை இன்னும் பேஞ்சிட்டு இருக்குது. சரி அவங்களுக்கு சாப்பிட்டாது போவாங்க, மதியம் கூட வந்துடுவாங்க. அதனால் சாப்பிட்டு போகிறதுக்கு மீன் குழம்பு சூடாக சாப்பாடு வச்சு இந்த காலையிலே கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட்டுக்குவாங்கட்டு இப்போ மீன் குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். வெங்காயம் தக்காளி எல்லாமே இங்கே அப்படியே வணக்கிக்கலாம். இங்கே டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து ஒரே ஒரு டம்ளர் சாப்பாடுக்கு சூடாக வச்சு கொடுத்துலான்னு ஒரு சாப்பாடு மட்டும் குக்கரில் வச்சுட்டேன். அம்மா உளறீங்களே.
ம்.
இப்போ வந்து பால் ஆற்றி கொடுத்துட்டு டீ ஆற்றி கொடுத்துட்டு அப்படியே அவங்களுக்கு மீன் குழம்பு வந்து வதக்கிட்டுலாம். இப்போ பாத்திரம் காஞ்சிருச்சு, சட்டி வச்சுருக்கிறேன். இப்போ மீன் குழம்புக்கு வந்து வதக்கலாம். சிம்பிளாக இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும் இந்த மீன் குழம்பு வந்து. எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாறை மீனும் சிலேப்பி மீன் எடுத்து வச்சுருக்கேன். சிலேப்பி மீனும்ட்டு பாறையும் சிலேப்பி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் தண்ணியில் ஓட்டிருக்கிறேன். சரி இப்படியே வச்சுட்டு அந்த பக்கம் நம்ம செய்யலாம்.
ஆ.
எண்ணெய் ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ பூண்டு ஒரு 3-3 பல்லு தாங்க உரிச்சிட்டு இருக்கேன், உரிச்சு போட்டுக்கலான்ட்டு. வெங்காயம் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ஒரு 100-150 ml சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்குறேன் மீன் குழம்புக்கு. நல்லா இருக்கும் இந்த குழம்பு. நம்ம யோகா குழம்பு தூள் தான் வைக்க போகிறேன். புளி ஊற வச்சுட்டேன். இங்கே பால் வந்து கொதிச்சிருச்சு. பால் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ காப்பி ஆற்றி கொடுத்துடலாம். பூண்டு உரிச்சு அப்படியே உள்ளே போட்டு விட்டுலாம். ஓகேவா?
முக்க போறியா?
உனக்கு நீ தான் முக்க போகிற, நானா முக்க போகிறேன்.
நீ தான் முக்க போற.
இப்போ காப்பி காலையில் நானுமே இன்னைக்கு காப்பி தான் குடிக்க போகிறேன் பாப்பா.
நீ தான் முக்க. எனக்கு
இப்போ எல்லாத்துக்குமே தான் காப்பியே போட்டுடலாம்.
இந்த மாதிரி எங்கள் அம்மா ஆற்றி ஒரு டம்ளர் எடுத்துப்பாங்க.
ஒரு டம்ளர் ஃபுல்லாக முழுக்க முழுக்க யார் எடுத்து குடிப்பா அவள் தான் பாப்பா. இப்போ வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிருச்சா. இப்போயே நம்ம தக்காளி சேர்த்து விட்டுறலாம். ஒரு 3-3 தக்காளி தான். தக்காளி விலை பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் புளி ஊற்றிக்கலாம். தக்காளி 3-3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிட்டு இதில் கொஞ்சமாக சோம்பு சீரகம் மட்டும் லைட்டாக போட்டு அரைக்கணும். அப்போதான் வந்து அந்த மீன் குழம்பு வந்து அந்த சுமல் நல்லா இருக்கும். தேங்காய் சேர்க்கணும். நல்லா வதங்கிட்டு இப்போ காப்பி ஆற்றிடலாமா தக்கா?
ம்.
உனக்கு வேணுமா?
ஆமாம்.
அப்பாவுக்கு, உனக்கு, ஹரீஸ்க்கு பிஸ்கட்டு. காப்பி குடிச்சிட்டு பார்க்கலாமா?
ம், பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு கைப்பிடி நல்லா தேங்காய், ஃப்ரெஷ்ஷாக இருந்த தேங்காய் இப்போதான் உடச்சி சேர்த்துட்டு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். இப்போ வந்து கொஞ்சமாக சோம்பும் கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம். மீன் குழம்புக்கு வந்து இந்த மாதிரி சேர்த்தோம்னா அந்த ஸ்மெல் நல்லா இருக்கும். கொஞ்சமாக வந்து சோம்பு. இப்போ நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நம்ம நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடும். அந்த பக்கம் நான் குக்கரில் சாப்பாடு வச்சு விட்டேன். டக்குன்னு காலையிலேன்னு சொன்னாங்க. சரி மழை லைட்டாக வெறிச்சிருச்சுமா, வேலைக்கு போகணும், ஏன்னா புண்ணியாச்சனை டைம் வேலை இருக்குதுமா அப்படின்ட்டாங்க. சரி இல்லாட்டி மதியமே நான் செஞ்சிருப்பேன். காலையில் ஏதாவது அவங்களுக்கு டிஃபன் தோசை கீசை எடுத்து கொடுத்துட்டு சரி சாப்பிட்டு போகட்டும், வர லேட் ஆகும், அதனால தான் சரி செஞ்சிருவோம் அப்படின்னு. இப்போ நல்லா வதங்கிருச்சா. இப்போ ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
என்னம்மா?
பாத்திரம் விளக்கிட்டு கேட்பாங்களா?
10 ரூபாய்க்கு.
ம்.
வதக்கிட்டு அப்படியே மீன் குழம்பு தாளிச்சு விட்டுடலாம்ல.
ம் ம். நாளை அதனால பாத்திரம் கழுவிட்டு இருக்க.
ம் ஆமாம்.
ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடு இன்னைக்கு.
பாட்டா
ஆ.
மழை வருது மழை வருது கொடை கொண்டு வா மானே, அந்த பாட்டு தான் இப்போ படிக்க முடியும்.
அப்படியா?
அது படிச்சுட்டே இருக்கணும், திடீர்னு மறந்துடுறேன்.
ஆ. ஜாதி முல்லையில வச்சிருக்க.
ஆமாம்,
யார் கொடுத்தது?
ஜாதி முல்லை ஒரு அக்கா
எனக்கு?
உனக்கு இருக்கு.
ம். சேலை அழகா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
அவசர அவசரமாக வேலை பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்காரர் நைட்டே சொல்லியிருந்தாருன்னா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைண்டு நான் எவ்வளோ சிம்பிளாக எந்திரிச்சு மெதுவாக எந்திரிச்சு துணியெல்லாம் துவைச்சிட்டு குளிச்சுட்டு ஜாலியாக நின்றுருந்தேன். சரி ஏதாவது மழைக்கு சூடாக போண்டா டீ போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி வேலை இருக்குன்ட்டாங்களா, டக்குன்னு வேலையை பார்த்துடலாம்.
ம்.
ஓகே, பாத்திரம் விளக்கிட்டேன்.
ம்.
நான் மசாலா அரைச்சிட்டு பார்க்கலாம்.
ம். அம்மா கடப்பாறை செய்யலையாம்மா?
அம்மா
கடப்பாறை.
கடப்பாறை மீன்லாம் முடிஞ்சுச்சு. இப்போ வந்து பாறையும் ஜிலேபி மீனும் பாறை மீனும் வறுக்கிறதுக்கு இது ஜிலேபி மீன் வந்து பாறை மீன் வந்து நான் குழம்பு வைக்க போகிறேன். இதை கொஞ்சமாக போட்டு இப்போ குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். தம்பி வந்து மசாலா தடவ போகிறேன். மசாலா பெருசாக ஒன்றும் நான் தடவ மாட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம யோகாஸ் குழம்பு மிளகாய் தூள் சூப்பராக இருக்குது. இந்த தடவை நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிருக்கோம். ஃப்ரெஷ் பேட்ச் ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. மசாலா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இப்போ அரைச்சிட்ருக்குறோம். நேற்று முந்தா நாள் 2 நாளுமே இந்த மசாலா அரைக்கிற வேலை தான் நமக்கு. இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிச்சு விட்ற மாட்டாங்க. ஹரீஷ், இதை வந்து நீ மசாலா தடவு சாமி.
ஆ ஆ.
அம்மா வந்து குழம்பு தாளிச்சு விட்டுரு, டக்குன்னு வேலையை முடிக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் மட்டும் போட்டு மீன் வறுத்தோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து வாங்க நம்ம கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிக்கலாம்.
இப்போ குழம்பு தாளிச்சு விட்டுலாமா?
ஒன்று தாளிச்சு விட்டுறலாம் வாங்க.
இப்போ வந்து வெங்காயம் நறுக்கியாச்சு.
ம்.
எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றணும். இங்கே வந்து நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு வருங்க. இப்போ இதை என்ன பண்ண போகிறேன் தெரியுங்களா? இதில் எல்லாமே சேர்த்துட்டு புளியெல்லாம் கரைச்சி ஊற்றணும். எப்படி
புளியெல்லாம் கரைச்சி விட்டுறணும்.
இந்த புளியை கரைச்சி எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ்
அந்த பக்கம் காய
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மா வந்து நல்ல பரபரப்பான இன்னைக்கு வேலை செஞ்சிட்ருக்காங்க.
வேலை மழை பெய்யுது. ஆனால் எல்லார் ஊர்லேயுமே மழை தான், புயல் வேற.
மழை பெஞ்சு.
நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க ஊர்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சேஃபாக இருங்க தங்க எல்லாருமே. மழைக்கு வந்து மெயினாக வந்து வெளியெல்லாம் போகாதீங்க. எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. மழை வெடிக்கிறப்ப உங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சேஃபாக இருங்க. ஏன்னா மழை அதிகமாக பெய்யுது. எல்லா ஊர்லேயுமே மழை தான். இப்போ நம்ம எல்லாமே கரைச்சிட்டு ரெடி பண்ணிட்டு பார்க்கலாம்.
ம். ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அண்ணா மீன் தராமல் செல்லு பார்த்துட்டு இருக்கான்.
நீங்கள் போங்க சாமி, டக்குன்னு நாங்கள் இங்கே வரவங்களே நாங்கள் ரெடி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டேன். பாட்டு கடுகு வெந்தயம். வெந்தயம் நல்லா பொரியணும்.
இந்த மாதிரி மீன் குழம்பு செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்டாக இருக்கும்.
அப்புறம்
அப்புறம்
சொல்லு அடுத்தது.
இந்த புயலுக்கு பேர் வந்து மும்மத்தா புயலா?
முந்தா புயல் அது முடிஞ்சு பாப்பா, இது வேற புயல்.
இது வேற புயல். எங்க
இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு எப்பயுமே சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், அப்போதே சூப்பராக இருக்கும். என்ன
அப்பா வந்து என்ன சொல்லுவாங்க, புயலுக்கு புயல் புயலாமா?
அவரே நேற்று பூ மார்க்கெட்டுக்கு போனதுக்கு அப்பா என்ன சொன்னார்? புயல் வருது, ரெண்டு பேரும் போகாதீங்கன்னு தானே சொன்னார்.
ஆமா.
போயிட்டு பாப்பானால எனக்கு 500 ரூபா செலவு. பூ வாங்கிட்டு நூடுல்ஸ் வாங்கி, வெஜ் நூடுல்ஸ் வாங்கி கொடுத்தேன்.
நீங்க என்னென்ன சாப்பிட்டா?
காளான் நான் சாப்பிட்டேன். இந்தா குழம்பு தூள், நம்ம யோகாஸ் குழம்பு தூள், இதுதான் நான் வறுக்கிறதுக்கும் சேர்ப்பேன். அவ்வளோதான்.
எத்தனை ஸ்பூனு?
ஒரு 1.5 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன்.
ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எங்கள் அம்மா
ஆமாம். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எங்கள் அம்மா போடுவாங்க, நான் சொல்லிட்டு இருப்பேன்.
சரி. இப்போ அடுத்து என்ன சேர்க்க போகிறேன்?
இப்போ அடுத்து வந்து உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு தேவையான அளவு. இப்போ இதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஏம்மா?
ஆமாம்மா.
நல்லா இப்படி கெட்டியாக இருக்கா? அப்படியே கெட்டியாக இருக்கிறத நல்லா அப்படியே தூக்கி ஊற்றிடணும். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்கணுமாம்மா இதுக்கு?
ஆமாம்மா, தேவையான அளவு தண்ணி.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நல்லா வந்து காரம் எல்லாமே இருக்கான்னு கரெக்டாக பார்த்துக்கலாம்.
இப்போ எங்கள் அம்மா அந்த சாக்கிலே டேஸ்ட்டு பண்ணுறாங்க.
அப்பா சூப்பர் சூப்பர், எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா கொதிக்கவும் நம்ம மீன் சேர்த்து விட்டுறலாம்.
இப்போ நல்லா கொதிக்கவும் மீன் சேர்த்து விட்டுக்கலாம், சரிங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி. ஓகே.
இப்போ நல்லா கொதிக்கட்டும், மீன் சேர்த்துக்கலாம். மீனுக்கு மசாலா தடவி வச்சிடலாம்.
என்ன மசாலா?
இப்போ யோகாஸ் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம்.
எத்தனை ஸ்பூனு?
2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் எத்தனை? 1 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூனா? மிளகாயே இல்லை, போதும்.
ஓகே, ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இருக்கிறது ஒரு ஸ்பூன் இல்லை, கால் ஸ்பூன், அவ்வளோதான் இருக்கு.
கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் வந்து 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து வேறு உப்பு சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட் உப்பு தேவையான அளவு. அடுத்து தண்ணி சேர்த்து நல்லா இது பண்ணிக்கலாம்.
அடுத்து ஒன்று ஒன்று சேர்க்கணுமே.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1.5 ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம்.
கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஆயில் விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா பிசைஞ்சு கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு லைட்டாக.
லைட்டாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எங்கள் அம்மா வந்து சேர்க்க போகிறாங்க. ஏன்னா பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். சரிங்களா?
கொஞ்சமாக லைட்டாக பச்சரிசி மாவு போதும் இந்த அளவு.
கொஞ்சமாக பச்சரிசி மாவு.
ஏன்னா வந்து அந்த கோட்டிங் வந்து நல்லா மொறு மொறு மொறுன்னு.
ஏன்னா அந்த கோட்டிங் வந்து நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும்.
இப்போ நல்லா எல்லாமே பிசைஞ்சுக்கலாம்.
இப்போ நல்லா எல்லாமே பிசைஞ்சிட்டுக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து நல்லா பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம யோகா சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அந்த மணமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த மணமாக இருக்கும்.
கொஞ்சம் அவ்வளோதான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில்.
மீதி எடுத்து கொட்டி வைக்கணும்.
ஓகே, தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
மசாலா அமிர்தம் இருக்கா?
மசாலா அம்பிடுத்தே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
மீதி எங்கே இருக்குது?
மீதியெல்லாம் கடை ஓனருக்கு இருக்குது.
கடை ஓனர் யார்?
நான் தான் எம்டி, நான் தான்.
எம்பிடி.
இப்போ வந்து எங்கள் அண்ணாட்ட போய் மசாலாவை கொடுத்துட்டு வந்துடலாம்.
இப்போ வந்து அண்ணன்ட்ட போய் வேண்டாம், அவன் குளிச்சுட்டு வந்துட்டான், நானே தடவி வச்சுறேன்.
இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து அந்த கடப்பாறை மீனுக்கு வந்து தடை வைக்கிறாங்க.
சிலேபி ஏக்கா பாறை
பாறை மீனுக்கு வந்து தடை வைக்கிறாங்க, கடப்பாறைன்னு சொல்கிறாங்க எங்கள் அம்மா.
ஒரு வாரத்தை எடுத்துகிட்டு இப்போ எல்லாம் மீனையும் பிசைஞ்சு வச்சுட்டு பார்க்கலாமா?
பிசைஞ்சு வச்சுட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. ஹாய் ஹரிஷ்.
அண்ணா, என் பையன் பாவம் குளிச்சுட்டாங்க.
ஹாய் ஹரிஷ்.
என் பையன் எவ்வளோ அழகாக கலராக இருக்கான் பாரு.
ஏ
வா வா, அப்புறம் அடிப்பான்.
என்ன ஃபேஸ் க்ரீம் போடுவேன்?
இந்த பேஸ் கிரீம் இப்போ உனக்கு போடுவோம். அதனால நான் அடிக்கிறேன். அவனை ஒரு தடவை வீடியோ எடுத்தா விடுறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவனை மூஞ்சியில போய் விட்டு விட்டு எடுக்கிறதுனால தான் அவன் அடிக்கிறான். எல்லாம் அவனை தப்பாக நினைப்பீங்க, இந்த பிள்ளை பண்ணுறது அப்படி தெரியுங்களா? இப்போ பாருங்க, இந்த பேஸ் கிரீமை அண்ணனுக்கு போட்டு விடுமாண்டுவா. அப்போ அவன் கோவப்பான கோவிக்க மாட்டானா?
அப்படியே உன் ஃபேஸ் க்ரீம் போட்டுடுவேன்.
என்ன பாட்டு படிச்சிச்சு தெரியுங்களா அந்த பிள்ளை? என்ன வேணா மானமுள்ள பொண்ணுன்னு
மாமா பொண்ணு வேணும் மாதிரி.
மதுரையில் கேட்டாங்கன்றதுக்கு அதுக்கு என்ன மாதிரி படிச்சுட்டு இருக்குது. இப்போ ஜாலியாக அன்னைக்கு பேசிகிட்டு இருக்கா அண்ணன் கூட.
வேற
அவன் இன்னைக்கு உங்களால தான் பையன் கோவிக்காம இருக்கான். உங்களுடைய ஆதரவுகள் எல்லாமே.
அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணன் வந்து எங்கள் அப்பா திட்டு வரா, என்னப்பா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவான்.
இப்போ வந்து நம்ம மசாலாவுக்கு குழம்பு போட்டுடலாம். இதெல்லாம்
அது ஏன் நான் அப்படி போட்டிருப்பேன்.
எல்லாமே விற்று வராங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே நம்ம லைனில் வந்து எல்லாமே. இப்போ மசாலா இது அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அப்பா குளிச்சுட்டு வரந்தாட்டி ஊறிச்சுன்னா அப்படியே எடுத்து பொரிச்சுக்கலாம்.
ஆ ஆ
மீன் குழம்பு பாருங்க நல்லா கொதிச்சுட்டு இருக்கா.
இப்போ வந்து மீன் சேர்த்துக்கலாம்.
மீன் சேர்க்கணும் அடுத்து.
மீன் சேர்த்து விட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் கொதிச்ச பிறகு மீன் சேர்த்துக்கலாம். ஓகேவா?
ம் ம்
டைம் ஆயிடுச்சு. பக்கத்தில்
பக்கத்தில் வேற எங்கள் அம்மா வந்து கூப்பிட்டுருக்காங்க சாப்பிட, அழைப்பு இருக்கு.
சாப்பிட அழைப்பு. என்ன அழைப்பு தெரியுமா? புண்ணியாசனம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பக்கத்து வீடு அந்த அம்மா இருந்தாங்களா, அந்த வீட்டை வாங்கிட்டாங்க. வாங்கினவங்க இப்போ புண்ணியாதனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேற்றே வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ காலையில் கிளம்பணும். நானும் கடைக்கார பிள்ளை யோக பிரியெல்லாம் பக்கத்தில் போய் இன்னைக்கு நல்லா டிஃபன் சாப்பிட்டு வந்தோம்.
எங்கள் அம்மா வந்து சாப்பிட்றதுக்கு தான் எல்லாரும் போவாங்க. எங்கள் அம்மா
ஆமாம், நல்லா வாழ்த்திட்டு வரணும் பாப்பா.
ஆமாம், மீண்டும் மீண்டும் வளரணும்.
மீனெல்லாம் போட்டுறணும். ஆமாம், நம்ம வீட்டு பக்கத்தில் வந்திருக்காங்க.
நான் இப்போ தெருவெல்லாம் கோலமிட்டு
தெருவெல்லாம் கோலமிட்டு கோலமிட்டு தெரியாது.
கோலமிட்டு திருவேச்சி குத்து விளக்கு வச்சு விளக்கு வச்சு வேற.
ம், சூப்பராக படிக்கிறிய. மனசார வாழ்த்தணும். அந்த மீனை போட்டாச்சா, நல்லா கொதிக்கிட்டோம்.
ஆ ஆ
கொதிச்சதும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
என் ஃப்ரெண்ட்ஸு நானும் இந்த
இங்கே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. மீனை வறுத்து நான் இங்கே வரைக்கும் இந்த பாத்திரத்துக்குள்ள பூரா இப்போ அவங்களுக்கு டிஃபனுக்கு சாப்பாடு அடைக்கணும். இதை வந்து கொண்டு போயிடணும் மதியானம் அப்பா அவங்க.
ம்
ஏன்னா வர லேட் ஆகும். இன்னைக்கு சுச்சியெல்லாம் நிறைய மாட்டணுமா, நிறைய வேலை இருக்குதா.
ம் ம்
அதனால் அப்பா வர்றதுக்கு எப்படி ஒரு 6-7 மணி ஆயிரும்.
ம்
வர்றப்ப சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா நைட்டுக்கு வந்து சிக்கன் மட்டும் செஞ்சுட்டோம்னா அப்படி காலையில் நாளைக்கு திங்கக்கிழமை வீடெல்லாம் தொடச்சி விட்டுறணும்.
ம்
ஏன்னா கார்த்திகை தீபம் வந்துருச்சு.
ம் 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 ம்
அதனால் கொஞ்சமாக ஒரு 100 ரூபாய்க்கு எடுத்துட்டு நைட்டுக்கு ஒரு சப்பாத்தியை பூரியை போட்டு சிக்கன் போட்டு முடிச்சுக்கலாம். ஓகேவா?
என் ஃப்ரெண்ட்ஸு இந்த மொத்த குழம்பு வச்சு எடுத்தேன் அம்மா உனக்காக தான்.
ம், நான் உனக்காகத்தான். சரி, நான் விளக்கிட்டு அப்படியே வெளியே போய் பார்த்துக்கலாம்.
ம் சரிம்மா.
ம்,
ஆ அழைக்க முடிச்சிட்டியாம்மா? ஆ நம்ம அந்த ராமேஸ்வரம் போனோம்ல, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நேற்று பாம்பன் படம்.
புரிஞ்சு பாப்பா. ம் ம், அதில் பயங்கரமாக எங்கள் அண்ணனுங்களா இருப்பாங்களே.
ஆ ஆமாம், பார்த்துட்டு இருந்தேன்.
ம்
செம்ம ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க.
ம்,
நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா?
ஆனால் அப்பா பார்த்துட்டு இருந்தோமா, சிரிப்பு செம்ம சிரிப்பு வந்துருச்சு.
ம், அப்படியா?
சஷ்டிகா சொல்லுதுல, இந்த நம்ம சேனல் என்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அப்பா
ஹைக்கா.
ஏமே உன்னை இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு பாருங்க, நல்லா சூப்பராக.
நல்லா கொதிச்சிச்சு.
அவ்வளோதான். இப்போ அடுத்து அப்படியே மாற்றி வச்சிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு மாற்றி வச்சிடலாம். நல்லா ஒரு கரண்டி ஊற்றி சாப்பிட்டாலே இப்போ சூப்பராக இருக்கும்.
ஆமாம், இந்த கடாய் சூப்பராக இருக்குது.
அதில் தான் இப்போ மீன் வறுக்க போகிறேன். இப்போ இந்த
இந்த கடாய் நம்ம அந்த துணி கடையில் வாங்கணும்ல.
மீன் குழம்ப மாற்றிட்டு மீன் வந்து வறுத்துடலாம்.
ஆ ஓகே.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுத்துட்டோம்னா நல்லா தொடச்சி எல்லாம் எடுத்தாச்சு, நீட்டாகிடுச்சு சாப்பாடு குழம்பு.
இப்போ நம்ம எங்கள் அம்மாலாம் பாத்திரம் கழுவி முடிச்சிட்டாங்க.
ஆமாம், எல்லாம் விலை கழுவியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அந்த மீன் குழம்பு கிழம்பு வச்சோம்னா நான் நைட்டு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுத்தேன் உங்களுக்கு. சரி, அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நைட்டு நான் சரி காலையில் எழுந்திரிச்சு நம்ம தொடச்சிக்கலாம் எல்லாம் பண்ணிக்கலான்னு படுத்து நேற்று ஒரு நாள் தான் நான் பாத்திரம் விளக்காமல் படுத்துட்டேன்.
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
எனக்கு அவ்வளோ டயர்டு. நேற்று பூ மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துட்டு
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நானே தூங்கிட்டேன் நல்லா. ஏம்மா?
அதனால் அவ்வளோ டயர்டாக இருந்துச்சு. சரின்ட்டு இப்போ வந்து நம்ம மீனை பொரிச்சிடலாமா? எண்ணெய் ஊற்றிடலாமா?
ம் என்ன நம்ம ஊற்றணும்? Gold winner.
ஆமாம், கொஞ்சமாக ஊற்றி பொரிச்சா போதும்.
Gold winner
இப்போ எல்லாம் இந்த மாதிரி தவா ஃப்ரை தான் பண்ணிக்கிறேன், டீப் ஃப்ரை.
ட்ரீ ஃப்ரையா?
ஆமாம், எண்ணெய் அளவாக ஊற்றி முதல்ல எண்ணெய் நிறைய ஊற்றுவேன், இப்போ கம்மியாக ஊற்றி எண்ணெய் மீனை பொரிச்சுக்கிறேன்.
ம்.
இப்போ மீன் எடுத்துடலாமா ஃப்ரிட்ஜில் இருந்து?
ஆ, அது கூலிங் ஆயிடுச்சாம்மா ஃப்ரிட்ஜு? எப்போ ஆச்சு?
நல்லா ஆயிடுச்சு.
நல்லா ஆயிடுச்சா?
இப்போ மீனை வச்சு விட்டு வெளியில் போயிட்டு வந்துட்டோம்னா மீன் வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்பா துணி எவ்வளோ துணி ஃப்ரெண்ட்ஸ், நான் துவைக்காம விட்டேன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரையர் போட்டு வீட்டுக்குள்ளே எல்லா பக்கம் போட்டு விட்டேன். சரி நம்ம துவைக்காம விட்டாலும் நிறையா சேர்ந்துரும். அதனால் இப்போ வந்து மீன் வச்சிடலாமா? எண்ணெய் காயவும்.
இந்த குளிருக்கு எந்திரிக்கவே முடியல ஏம்மா?
ஆமாம், சரியான குளிர். இப்போ அவங்க சாப்பிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் கொடுத்து விட்டா மதியானம் சாப்பிட்டுக்குருவாங்க. மணியே 8 மணி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு போக 9 மணி ஆயிரும்.
8 மணி.
மதியம் சாப்பாடு.
9 1 9:01 ஆயிடுச்சு.
ஆமாம், அதில் 9 மணி ஆயிடுச்சு வருங்க.
ஆமாம்.
இப்போ சாப்பிட்டு கிளம்ப எப்படி 9:30 10 மணி ஆயிரும் அவங்க வேலைக்கு போக.
ஆ,
அப்போ அங்கே போய் மதியம் சாப்பிட்டுக்குருவாங்க. மழை பெய்யுறதுனால தான் எங்கள் வீட்டுக்காரர், இல்லாட்டி 5 மணிக்கு எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை 5 மணிக்கெல்லாம் வேலைக்கு போகிறவங்க. இன்னைக்கு மழை பெய்யுதுன்னு லேட்டு.
இது இந்த குட்டி மீனை சுட்டுமா?
இதுவா
அது அது இது இது.
இதுவா இதா?
ஆ
இது குட்டி மண் இல்லை, அந்த பிஞ்சு இருக்கு அதில்.
ஆ, அது பிஞ்சு இருக்குதா?
இப்போ இதை வச்சு விட்டுறலாம்.
ஆ, அதை வச்சு விட்டு.
வேகட்டும் அப்படியே.
ம், வெளியில் போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
வாங்க பார்த்துட்டு வந்துடலாம். அதுங்களே மீன் வந்துடும். கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சு விட்டுலாமா?
ஏம்மா கருவேப்பிலை சுட்டுற?
சூப்பராக இருக்கும். அப்படியே லைட்டாக அந்த மொறு மொறு மொறுன்னு வதக்குறதுக்கு அப்படியே வதங்கிக்கிட்டே இருக்கட்டும், ஆன்லேயே இருக்கட்டும்.
ஆ,
அப்போ சீக்கிரம் வந்து பெரட்டி விடுவோம். வாங்க வெளியில் போயிட்டு வரோம். புண்ணியாசனம் பக்கத்தில், அதனால் நிறையா உரமுறையெல்லாம் வந்திருப்பாங்க.
இந்த வேறு.
இப்போ வாங்க பூ பாருங்க. பூவை அப்பாட்ட பொறிச்சு கொடுத்துரு நீயே. நான் மீன்லாம் தொட்டுட்டேன்.
இங்கே எங்கள் அம்மா வந்து பூ பொறிக்க மாட்டாங்க மீன் தொட்டனால.
ஆமாம், நான் மீன்லாம் தொட்டுட்டேன்னா அதனால அவங்க அப்பா எடுத்து பிடுங்கி வைக்கட்டும் சாமிக்கு. எப்படி சூப்பராக இருக்குதா?
இங்கே பாருங்க பாவக்காய்.
பாவக்காய் எடுத்து நாளைக்கு பொரியல்.
அடுத்து பாருங்க பூ.
பூ நம்ம ஏரியா எப்படி இருக்கு பாருங்க. இன்னைக்கு இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் மழை பெருசிருக்கு. இது பூரா இங்கே ஒரு பாசமே பிடிச்சிருச்சு. மழை 2 நாளும் விடாத மழை. எப்படி இருக்கும்?
நல்லா தான் இருக்கும்.
எப்படி இருக்கு ஏரியா பாருங்க.
ம்.
குளிர் தானே?
மா மா அதுக்கே சுற்றி போட்டுருக்க.
என்னம்மா நல்லா கூலிங், நல்லா குளிக்காமல் ஒன்றும் செய்யாமல் எப்படி இருக்கு பாரு. குளிச்சுட்டு நம்ம ஏரியா எப்படி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கா? இந்தா.
ஹபிஷா
என் பையனுக்கு மீன்னா ரொம்ப இஷ்டம். அவன் நான் போனதுக்கப்புறம் வந்து பொரிச்சிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ்.
பொறிச்சிட்டு இருக்கியா?
எப்படி வளர்ந்துட்டான், குட்டி பையலாக இருந்தான். இப்போ நான் அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு. ஹாய் இன்ஜினியர் சார், வணக்கம் சார். எனக்கு கோழி பண்ண வச்சு விட்றானா. கோழியெல்லாம் போய் மெயின்டைன் பண்ணுங்க, கோழியெல்லாம் வளங்கம்மா, உங்களுக்கு கோழி பண்ண கடைசி காலத்தில் வச்சு விட்றானா. எப்படின்னு பாருங்க.
வயசான காலத்துல வச்சுடுவாங்க.
வயசான காலத்தில் கோழி பண்ண வச்சு விட்றானா. சரி, பசங்க என்ன செஞ்சாலும் அது அவங்க நமக்கு நல்லதுக்கு தானே செஞ்சு.
நான் உனக்கு என்ன வச்சுடுறது தெரியுமா? உன்னைய வயசான காலத்துல
டிஃபன் கடை வச்சு விட சொல்லுவ திங்கிறதுக்கு.
இல்லை, நான் உனக்கு வயசான காலத்தில் எண்ணெய் வச்சு விட போகிறேன் தெரியுமா?
இப்போ மீனெல்லாம் பொரிச்சிட்டு பார்க்கலாமா?
உனக்கு என்ன?
அவ்வளோதான், ரெடி ஆகிட்டாங்க. அவங்க சாப்பிட போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாப்பாடு போட்டு கொடுத்துடணும்.
ஆ, ஏம்மா?
பாப்பா விட்டா பேசிக்கிட்டே இருக்கோம். ஆமாம், அதனால் வீடியோவை முடிச்சு விட்டுட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அவங்க முதல் அனுப்பி விட்டுட்டு, ஹரி சாப்பாடு போடுவாப்பா.
ம் ம் இப்போ எங்கள் அம்மா திருப்பி போட்டாங்க.
பெரட்டி போட்டுடலாம். பெரட்டி போட்டோம்னா வெந்துட்டே இருக்குங்களா.
ஒரு வயசான காலத்தில் எங்கள் அம்மாவுக்கு தோட்டம் வச்சு விட்டுருவேன்.
ம்
தோட்டம் வச்சு விட்டேன் எங்கள் அம்மா அதில் பூரிங்க நான் தான் சமைச்சு தந்து எங்கள் அம்மா வந்து சாப்பிடுவாங்க.
ம் நல்லா வேகட்டும்.
ஓகேவாம்மா?
இப்போ அண்ணனுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துடலாம்.
ம்
ம் ஓகே. எத்தனை கரண்டி எடுத்தாச்சு ஒரு. ம் இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் வந்து நல்லா வெந்துருச்சு.
ம்
இப்போ எடுத்துடலாமா?
ம்
எடுத்துட்டு சாப்பாடு போட்டு கொடுத்துடலாம். எப்படி இருக்கு மீன்? வஞ்சர மீன் மாதிரி. ஒரு நாளைக்கு வஞ்சர மீன் செய்யணும். எப்படி?
அஞ்சரை மீன் செய்யும்.
ம் இப்போ அடுத்த பேஜ் வச்சிடலாம்.
ம்
இப்படின்னா எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது, நல்லாவும் இருக்கும். அவ்வளோதான்,
சரி, வேகட்டும்.
வேகட்டும் நல்லா. இப்பயும் ரெண்டு கருவேப்பிலை போட்டு விட்டுடலாம். கருவேப்பிலை காணும், முடிஞ்சா?
ம்
ம் அந்த பக்கம் மாற்றிட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து சுட சுட சோறு ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு குக்கர்லேயே வச்சுட்டேன். இது வந்து
நல்லா நல்லா மணமணக்க மீன் குழம்பு,
மீன் குழம்பு சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. இங்கே வந்து
நல்ல பொரியல், மீன் பொரியல்.
எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இங்கே மீன் வந்துட்டுருக்கு. அவ்வளோதான். இப்போ தம்பிக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துடலாம். கொஞ்சமாக சாப்பாடு போட்டு அவனுக்கு மீன் குழம்பு ஊற்றி கொடுத்துடலாம். சாப்பிட்டு ஓகேவா? நம்ம ஏரியாவில் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே விற்று வரும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன என்ன வேணுமோ அத்தனை விற்றுட்டு வந்துடும். போதுமா தங்க?
போதுமா போதுமா.
உனக்கு இல்லை, என் பையனுக்கு. மீன் இப்படி அழுங்காமல் ஊற்றணும். மொதல் குழம்பு ஊற்றிக்கணும், அப்புறம் வந்து மீன் இன்னொன்று போடவா சாமி?
போதும்.
அப்படியே ஒரு பொரிச்ச மீன். இது ஹரிஸுக்கு சாப்பிடட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் பொரிச்சு மீன் குழம்பு எல்லாமே வச்சாச்சு காலையிலே. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.